உந்து மதகளிற்றன் ஓடாத தோல் வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடதிரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான்.
மாதவிப் பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலியுன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரைக் கையால் சீரார் வளையொளிப்ப வந்து திறமாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
உந்து மதகளிற்றன் ஓடாத தோள் வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடதிரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான்.
மாதவிப் பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலியுன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரைக் கையால் சீரார் வளையொளிப்ப பந்தி திறமாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்ன கொங்கை மேல் வைத்துக் கிட.